கனியடையேறிய சுளையும் முற்றல் களையடையேறிய சாரும் பனிமலரேறிய தேனும் காய்ச்சும் பாகடையேறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என் உயிரென்பேன் கண்டேன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். கலை விமர்சகர் இந்திரன் அவர்களது படைப்புலகத்தில் கட்டுரைகள் பற்றி திறனாய்வு செய்ய நான் என் ஆசிரியரால் பணிக்கப்பட்டிருக்கின்றேன். மாவீரன் அலெக்சாண்டர் கூறுவார், நான் என்னுடைய ஆசிரியருக்கு கட்டுப்பட்டிருக்கிறேன் என்று. எனக்கும் அதுவே பிடிக்கும். என்னுடைய பள்ளி வாழ்க்கையிலே 11ஆம் வகுப்பிலே எனக்கு தமிழ் எடுத்த என்னுடைய ஆசிரியர் என்னுடைய மரியாதைக்குரிய ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அவரை நினைக்கும் போதெல்லாம் என்னை பற்றி எதுவும் சொல்ல வேண்டாம் என்று கூறினார். இருந்தாலும் இந்த மேடை எனக்கு மிகப்பெரியதாக தெரிகின்றது. நான் வரும்பொழுது ஐயா மட்டும்தான், முத்து சந்திரசேகர் ஐயா மட்டும்தான் இருந்தார். நானும் என்னுடைய கணவரும் உள்ளே வந்தோம். யாருமே இல்லை. நாங்கள் இருவரும் வந்த பொழுது எத்தனை பேர் வருவார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் இங்கு வந்து ஒவ்வொருவரையும் நான் பார்க்கும் பொழுது ஒவ்வொருவரும் என் கண்களுக்கு நான் மிகையாக எதுவும் சொல்லவில்லை, கருவறை தெய்வங்களாகவே தெரிகின்றீர்கள். இப்படி ஒரு அவையில் பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்தமைக்கு நான் மிகவும் மகிழ்கின்றேன். ஏனென்றால் அரசு கலைக்கல்லூரியின் பேராசிரியர் கனல்மைந்தன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். வசந்தவாசல் கவிமன்றத்திலே 25 ஆண்டுகளுக்கும் மேலாக என்னுடைய கல்லூரி பருவத்திலிருந்து என்னை வளர்த்த என்னுடைய அன்பு உறவுகள் வந்திருக்கிறார்கள். அனைவருக்கும் நான் ஐயா அவர்களை வழிமொழிகின்றேன். ஒரே வார்த்தையிலே அவர் சொல்லியதைப் போல நீங்கள் சொன்ன அத்தனை பேருக்கும் நானும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிழப்பருவம் எய்தி கொடு கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று பாரதி கூறியதைப் போல இன்று இயற்கைக்கு சவால் விட்டு இன் தமிழை தன்னுடைய உயிராக நினைத்து அதற்காக பணியாற்றுகின்ற ரவீந்திரன் ஐயா அவர்களை வணங்கி மகிழ்கின்றேன். விழாவில் தலைமை தாங்கியுள்ள முனைவர் சி. சுப்பிரமணியம் ஐயா அவர்களை என்னுடைய மாணவ பருவத்திலிருந்து நான் அறிவேன். அவருடைய அமைதியான பேச்சும் ஆழமான கருத்துகளும் எனக்கு பிடித்த காரணத்தினால் இன்று நீங்கள் இருக்கும் அவையில் மேடையில் எனக்கும் ஒரு வாய்ப்பை காலம் கொடுத்துள்ளது. நன்றி ஐயா, உங்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய விழாவில் பங்கேற்றுள்ள அத்துணை பேரையும் அவங்களுடைய திருப்பாதங்களை நான் வணங்குகின்றேன். படைப்பாளர் இந்திரன் அவர்களுடைய நூல் ஒன்றை ஐயா அவர்கள் எனக்கு கொடுத்து அனுப்பினார்கள். 15 நாட்களாக வீட்டிலிருந்து என்னுடைய பையில் வைத்துக் கொண்டு கல்லூரிக்கு எடுத்துச் செல்வேன். கல் போனவுடன் அதை மேசையின் மேல் வைத்து விடுவேன். மீண்டும் அங்கிருந்து எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வருவேன். இதையே நான் என்னுடைய 15 நாட்களாக செய்து கொண்டிருந்தேன்.
அப்பொழுது என்னுடைய மேசையில் அந்த புத்தகம் இருப்பதை பார்த்து என்னுடைய சக ஆசிரியர் ஒருவர் கேட்டார், இது இந்திரன் எழுத்தாளர் இந்திரன் அவர்களுடைய புத்தகமா? அவரை நான் நிறைய வாசித்திருக்கிறேன், மிகவும் நன்றாக இருக்கும் என்று இந்த அட்டை படத்தை கூட அவர் பிரிக்கவில்லை. அந்த புத்தகத்தை பார்த்த உடனேயே அவர் அவ்வாறு சொன்னார். நான் மனதில் அவரிடம் சொல்லவில்லை எதுவும், நான் என்னுடைய மனதில் நினைத்துக் கொண்டேன், நீங்கள் இந்த எழுத்துலகில் எப்பொழுதோ ஜெயித்து விட்டீர்கள் ஐயா என்று. ஏனென்றால் புறப்பொருள் வெண்பாமாலையை நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள். அரசன் போருக்கு செல்லும் பொழுது அங்கே தன்னுடைய முன்தேர் குறவை பின்தேர் குறவை என்றெல்லாம் சொல்வார்கள். அதை அவர் நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது எங்கோ ஒரு கிழவி, அவருக்கும் இவங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது, அந்த கள்ளை எடுத்து வா என்று கூறுவாளாம். அப்படி என்றால் இவர்கள் போரை முடித்து அதில் வெற்றி பெற்று அதன் பின் கள் அருந்துவார்கள். அதை போல அந்த சகுனம் நன்றாக இருக்கிறது என்று சொல்வார்கள். நான் மிக சரியான சகுனமாக நான் அதை எடுத்துக்கொண்டேன். நீங்கள் வெற்றி பெற காரணமாக எவையெல்லாம் இருந்திருக்கும் என்று நான் இந்த 15 நாட்களாக உங்களையே சிந்தித்துக் கொண்டிருந்தேன். உங்களின் புத்தகத்தின் வாயிலாக ஒரு எழுத்தாளர் கற்பனையின்றி வெளிப்பூச்சு ஏதுமின்றி நிதர்சனமாக உலகில் நடப்பதை அப்படியே கூறுகின்ற தைரியம் இருக்குமானால் அவரை போல ஜெயித்தவர்கள் யாரும் இருக்க முடியாது. எழுத்தாளர் தனி உலகம், யாருடைய கைத்தட்டலும் பாராட்டுகளும் அவர்களுக்கு வேண்டியதே இல்லை. அந்த உலகத்தில் சஞ்சாரம் செய்கின்றவர்களுக்கு அவர்களுடைய எழுத்துக்களே தெய்வம் என்பதை நான் உங்களுடைய புத்தகத்தின் வாயிலாக அறிந்து கொண்டேன். நான்மணி கடிகையிலே மண்ணை அறிக மணிநலம் என்று கூறுவார்கள். அதாவது மண்ணுக்குள் புதைந்திருக்கின்ற நவரத்தினங்களை நீங்கள் எடுத்து நீரில் கழுவினால் மிகவும் பிரகாசமாக தெரியும். அதை போல உங்களுடைய எழுத்துக்கள் புடம் போட்டவையாக, குன்றின் மேல் இருப்பவையாக காலம் முழுவதும் விளங்குவதற்கு ஒரு மிகச்சிறந்த பிராப்தம் இருந்திருக்க வேண்டும் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். உங்களுடைய நூலை நான் கையில் வாங்கும் பொழுதே எப்படியாவது ஒரு குறையையாவது சொல்லிவிட வேண்டும், ஒரு முருகியல் முறை திறனாய்வாகவோ பாராட்டு முறை திறனாய்வாகவோ இதை நான் செய்யக்கூடாது என்பதை நான் என்னுடைய மனதில் வைத்துக் கொண்டேன். ஒரு 3 நாள் இருக்கும் ஐயா அவர்களுக்கு இரவு 10 மணிக்கு போன் செய்து அப்படி ஒரு புலம்பலை அவர் நான் படிக்கிற காலத்தில் கூட கேட்டிருக்க மாட்டார். அப்புறம் தான் சொன்னாரு, நீ கட்டுரை மட்டும்தான் பண்ணணும், 400 பக்கத்தையும் படிச்சுட்டியான்னு சொல்லி. நான் 400 பக்கங்களையும் படித்து விட்டேன். ஆனால் 12 கட்டுரைகள் மட்டுமே எனக்கு அதில் தேவைப்பட்டன. ஐயா அவர்களுக்கு நான் தொலைபேசியிலே அழைத்தேன். ஆனால் அவர் நல்ல வேளையாக எடுக்கவில்லை. என்ன கேட்பது என்று எனக்கும் தெரியவில்லை. எனக்கே தெரியாத பொழுது என்ன சொல்ல வேண்டும் என்று அவருக்கும் சத்தியமாக தெரிந்திருக்காது. நல்ல வேளையாக நான் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டேன்.
இவருடைய நமக்கென்று ஓர் அழகியல் என்ற இந்த கட்டுரை பண்பாட்டுக்கும் நடப்பியலுக்கும் இடையிலே அலைமோதும் அந்த மனிதனுடைய பண்பாட்டு மாற்றங்களுக்கான காரணிகளை எடுத்து கூறுகின்றது.
மைக்கு வேலை செய்யல.
அதாவது நம்ம எல்லாத்துக்குமே இரண்டு முகங்கள் உண்டு. அந்த இன்னொரு முகம் எப்படி இருக்கும் என்று எல்லோருமே வருகிறோம், வணக்கம் சொல்கிறோம், அமர்கிறோம், மிகுந்த மரியாதையோடு பேசிக் கொள்கிறோம். நம்முடைய சுயமரியாதைக்கு ஏதாவது ஒரு பங்கம் விளையுமானால் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருப்போம் என்று யாருக்கும் தெரியாது. அதனால் இவை இந்த மரபுகள் எல்லாம் நம்முடைய பண்பாட்டை ஒட்டியே அமைகின்றன. ஐரோப்பிய கலாச்சாரத்தின் மூலமாக நம் மீது நிறைய
மைக்கு வேலை செய்யலைங்க. அது வேலை செய்யலைங்க.
ஒலி வாங்கியை கொஞ்சம் மேலே வச்சு பேசுங்க. ஒலி முழுமையாக கேட்கல. அங்கே போனால் கேட்கும். அங்கே போனால் நல்லா கேட்குது.
இந்த லாஸ்ட் காலனி ஆதிக்கத்தில் இருந்து அரசியல் விடுதலை பெற்ற பிறகும் கூட மேலை நாட்டினரே நம்முடைய சிந்தனை எஜமானர்களாக இருக்கின்றார்கள். இந்த மேலை பண்பாட்டை நம்மால் ஒதுக்கிவிடவும் முடியவில்லை. முழுவதுமாக இந்த பண்பாட்டுக்குள்ளே நாம் சிக்கிக் கொள்ளவும் முடியவில்லை. அதனால்தான் இரண்டு முகங்கள் நமக்கு இருக்கின்றன என்று எழுத்தாளர் கூறுகின்றார். தொழில்நுட்ப அறிவியல் வளர்ச்சி இப்பண்பாட்டு மாற்றத்திற்கான முக்கிய காரணியாக அமைகின்றது. நாங்கள் எல்லாம் ஆசிரியர்கள். மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் பொழுது இதுவரை நானும் அப்படித்தான் சொல்லி வந்தேன். கலை என்பது எல்லோருக்கும் பொதுவானது, இது உலகம் முழுவதுக்கும் சென்று சேர்ந்தாலும் உணர்வு ஒன்றாகத்தான் இருக்கும் என்று. ஆனால் எனக்கு ஏனோ இவருடைய இந்த விளக்கத்தை படிக்கும் பொழுது மனதுக்கு மிகவும் ஆழமாக இது பதிந்து விட்டது போல் இருந்தது. மாணவர்களுக்கும் இதை கொண்டு சேர்க்க வேண்டும். கேளுங்கள். கலை என்பது சர்வதேச மக்களுக்கும் பொதுவானது என்ற கருத்தை நாம் முன்வைக்கிறோம். இதன் நேரடியான பொருண்மை யாதெனில், கலை எல்லோரும் ரசிக்கத்தக்க ஒன்று, ஒரு சாராருக்கு மட்டுமே உரியது அல்ல என்பதாகும். ஆனால் இதற்கு இவர் தருகின்ற விளக்கம், சர்வதேச கலை என்பது எல்லா தேசங்களுக்கும் உரியது என்று பொருள்படுவது அல்ல. அது ஒரு குறிப்பிட்ட நாடு, இனம், மொழி ஆகியவற்றை சேர்ந்த தனி பண்பாட்டு அடையாளம் கொண்டதுதான்.
என்னுடைய மரபும் என்னுடைய பண்பாடும் வேறு. நான் வேற்று மொழியில் இருக்கின்றவனுக்கு இதை கொண்டு போய் சேர்த்துவது என்பது முடியாத காரியம். ஆனால் சர்வதேச அளவில் அவரவர்களுக்கு அவரவர் மொழி உணர்வு இருக்கும். ஒரு மொழி தெரியாத படத்தை நாம் தொலைக்காட்சியில் பார்க்கும் பொழுது கூட நம் கண்களில் கண்ணீர் வருவதற்கு என்ன காரணம்? எந்த மொழி பேசினால் என்ன, அவனுக்கு அந்த மொழியில் துன்பம் ஏற்பட்டிருக்கிறது, எனக்கு என்னுடைய மொழியிலே அதை சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்பதை நான் புரிந்து கொண்டேன். அனைவரின் உணர்வுகளும் உறவாடும் கலை ரீதியான கிளர்ச்சி மிக்கது என்பதை அதன் பொருள் என்று கூறுகின்றார். இவ்வளவு தீர்க்கமாக ஒரு திறனாய்வு நூலில் கூட பார்த்திருக்க முடியாது என்பதை நான் உணர்கிறேன். அதே போல உலக பண்பாடு என்பதை தீர்மானிக்க இந்த உலகில் இருக்கும் எல்லா மொழி, இனம், பண்பாட்டு வண்ணங்களையும் துறந்து அனைவரும் நிறமற்றவர்களாக மாறி விட வேண்டும் என்பது பொருள் அல்ல. இது இரண்டாவது புரட்சிகரமான ஒரு கருத்து. ஒவ்வொருவருக்கும் அவர்களுக்கு உள்ளேயே தோண்டி சென்று தங்களுக்குள் இருக்கும் அந்த சிறப்பான பண்பாட்டு கூறுகளை கண்டறிந்து உலக பண்பாட்டிற்கு தங்களால் முடிந்த அளவு அதை பரிசாக அளிக்க வேண்டும் என்று கூறுகின்றார். நீங்களே உங்களுக்குள் தேடிக்கொண்டு செல்லுங்கள். உங்களுடைய பண்பாட்டு கூறுகளை ஒரு பொது இடமாக இருக்கின்ற அந்த அளவிலே அந்த பண்பாட்டு கூறுகளை நீங்கள் உங்கள் மொழியிலே பரிசளிப்பாக அதை அளியுங்கள். இப்படியே உலகத்தின் எல்லா மொழிகளில் இருக்கின்றவர்களும் வரட்டும், அது ஒரு பொதுவானதாக இருக்கும் என்பதை கூறுகின்றார். உலகில் எந்த மூலையில் வாழ்பவராக இருந்தாலும் சொந்த மண்ணை பற்றிய படைப்புகளே அவற்றை உயிர்ப்புடையதாக ஆக்குகின்றன என்று அந்த எழுத்துக்களுக்கு கூட மண்ணின் வாசனையை கொடுத்துள்ளார். சான்றாக கூற வேண்டுமானால் ஆப்பிரிக்க நாட்டு கவிஞனும் நாடக ஆசிரியனுமான நோபல் பரிசு பெற்ற வோல்வே சொயிங்கோ தனது நாடகங்களை ஆங்கிலத்தில் பிரிட்டனில் எழுதி வெற்றி காண்கிறார். ஆனால் எழுதிய மொழிதான் ஆங்கிலமும் பிரிட்டனும். அவர் நைஜீரியாவில் தன்னுடைய சொந்த மண், தான் சேர்ந்திருக்கும் ஒரு குறிப்பிட்ட குழுவுக்கு மட்டுமே சொந்தமான பண்பாட்டு அடையாளங்களைத்தான் அதில் எழுதியிருக்கிறாரே ஒழிய பிரெஞ்சு மக்களை பற்றியும் ஆங்கிலத்தில் பேசக்கூடிய மக்களை பற்றியும் அவர் எழுதவில்லை. தன்னுடைய சொந்த மண்ணில் வாழ்கின்ற ஒரு சிறு குழுவினரின் அவர்களுடைய பண்பாட்டு நிலையை மட்டுமே எழுதி அவர் வெற்றி கண்டிருக்கிறார் என்றால் ஒரு மனிதனுக்கு மொழியும் பண்பாட்டு சூழலும் எவ்வளவு முக்கியம் என்பதை இதிலிருந்து நான் புரிந்து கொண்டேன். கொதுலுப் தீவை பற்றி இவர் கூறுகின்றார். அதை பற்றி இரண்டு கட்டுரைகளை அவர் எழுதியிருக்காரு. ரீயூனியன் தீவு, கொதுலுப், இந்த இரண்டு தீவுகளிலும் இவர் எப்படி போய் அங்கிருக்கிற பண்பாடுகளை இவர் தெரிந்து கொண்டார். 6 தலைமுறைகளாக மக்கள் அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் யாருக்கும் தமிழில் பேசவும் எழுதவும் தெரியாது.
அவர்கள் எல்லோரும் பிரெஞ்சு பேசுகிறார்கள். ஆனால் இவரிடம் அவர்கள் முறையிட்டிருக்கிறார்கள், எங்களுடைய ஆன்மா தமிழ் மண்ணினுடையது, எங்களுக்கு இந்தியாவிலிருந்து இவர்கள் தமிழ் மக்கள் என்று ஒரு அடையாள அட்டையை எங்களுக்கு கொடுத்தால் போதும் என்று வேற்று மொழியிலே அவர்கள் பேசுகிறார்கள். அதை படிக்கும் பொழுது உண்மையாக அங்கலாப்பாய் இருந்தது. யாருக்கும் தமிழ் தெரியாது, தங்களுடைய தமிழ் பண்பாட்டை மறக்கக்கூடாது என்பதற்காக இவர்கள் காவடி எடுக்கிறார்கள், தீ மிதிக்கிறார்கள், வாழை இலையில் உணவு சாப்பிடுகிறார்கள். இதை யாரோ இவர்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ் பேச தெரியவில்லை அவர்களுக்கு. ஆனால் தங்களுடைய இந்திய மண்ணின் வேர்களை இவர்கள் தேட துடிக்கிறார்கள் என்பதை இந்த எழுத்தாளர் மிகச் சிறப்பாக பதிவு செய்துள்ளார். இந்திய வம்சாவளியின் அடையாள அட்டை ஒன்று போதும் என்று சொல்கின்ற அளவுக்கு நான் உணர்ச்சி வசப்பட்டு விட்டேன். இந்த கட்டுரையை எழுதும் போது எனக்கு 2 மணி இன்று அதிகாலை. அப்பொழுதே அழைக்கலாமா போன்ல அப்படின்னு நினைச்சேன். இல்ல வேணாம். என்னன்னா இன்னைக்கு எவ்வளவோ தொழில்நுட்ப வசதிகள் எல்லாம் வந்து விட்டன. ஒரு குழுவாக சேர்ந்து ஒரு அதுக்கு பிரெஞ்சும் தெரியணும், தமிழும் தெரியணும். அப்படி ஒரு கூட்டம் ஏன் போய் அவர்களுக்கு தமிழை கற்றுக் கொடுக்க கூடாது? இன்றைய காலகட்டத்திலே எப்படி வேண்டுமானாலும் ஒரு மொழியை மிக விரைவாக கற்றுக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு வசதியை அவர்களுக்கு செய்து கொடுக்க நீங்கள் அரசாங்கத்திற்கு பரிந்துரை செய்ய வேண்டும் என்பதை பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். எழுத்தாளர்களை தங்களது தீவுகளுக்கு அழைப்பதன் காரணம், எனக்கும் இந்திரன் ஐயா கிட்ட எப்படியாவது ஒரு தடவை பேசி இந்த மாதிரி தீவுகளுக்கெல்லாம் போகும்போது என்னையும் கூட கூட்டிட்டு போங்க, எனக்கும்
எல்லாரையும் கூட்டிட்டு போங்க. நாங்களும் எனக்கு ரொம்ப தெரிஞ்சுக்கணும் ஆவலா இருக்கோம்.
ஆமா, சொந்த செலவுல வாங்கன்னு சொல்லிடுவாரு கண்டிப்பா.
சொந்த செலவுல தான் வரலாம். கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா அவர் கூட நம்ம போலாம். ஏன்னா அவருக்கு 4 மொழிகள் தெரியும், எனக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும், எனக்கு பிரெஞ்சு எல்லாம் தெரியாது. நான் அங்க காணாம போயிருவேன். 6 தலைமுறைகளுக்கு முன்னால் அவங்க அங்க போனப்ப பாஸ்போர்ட் விசா எல்லாத்தையும் கிழிச்சு போட்டுட்டு இனிமேல் இவர்கள் இந்தியாவிற்கு செல்லக்கூடாது, இங்குதான் அடிமைகளாக இருக்க வேண்டும் என்று அமர்த்தப்பட்டவர்கள் அவர்கள். அதனால் அவர்களை ஒரு முறையாவது நாம், ஏன்னா நம்முடைய மூதாதையர் கண்டிப்பா அங்க யாராவது ஒருத்தங்க இருப்பாங்க, 6 தலைமுறைக்கு முன்னால நம்ம தாத்தா யாராவது அங்க இருப்பாங்க அப்படின்னு தோணுது. 1848 இந்த கருப்பர்களின் அடிமை முறை உலகெங்கிலும் ஒழிக்கப்பட்ட பிறகு கொத்துலிப்பில் இருந்த கரும்பு தோட்டங்களிலே வேலை செய்கின்றவர்கள் எல்லாம் இனி நாங்கள் வேலை செய்ய மாட்டோம், நாங்கள் ஒன்றும் அடிமைகள் அல்ல என்று கூறினார்கள். அதற்கு மாற்றாக இதை சொல்வதற்கு எனக்கு மிகவும் மனம் வருத்தமாக உள்ளது. இவர்களைப் போலவே கீழ்ப்படிதல் உள்ள அடிமைகள் எங்கு கிடைப்பார்கள் என்று தேடிய பொழுது தமிழ் மக்கள் அதில் 70% பேர் இருக்கிறார்கள். பிரெஞ்சு மண்ணிலே, காரைக்கால் பகுதியிலே அங்கிருக்கிற மக்களை எல்லாம் ஆயிரக்கணக்கான மக்களை அவர்கள் அழைத்து சென்றதிலே 70% பேர் தமிழ் மக்கள். நான் சென்று திரும்புவேன் என்ற மன உறுதியோடு அவர்கள் சென்றிருக்கலாம். ஆனால் இறங்கிய உடனேயே அவர்கள் கப்பலிலிருந்து இறங்குகிறார்கள், அனைத்து சாசனங்களையும் அவர்கள் கிழித்து போட்டு விட்டார்கள் என்ற அந்த வரலாற்று பதிவு மனதிற்கு மிகுந்த வருத்தத்தை தருகின்றது.
இதுல இன்னொன்னு பண்ணியிருக்காங்க, தமிழ் பேசக்கூடாது, தமிழ் முறையில் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது, அப்படி இருந்தா செல்லாது. அதனால என்ன பண்ணாங்கன்னா அவர்களை கிறிஸ்தவர்களாக மாற்றி விட்டார்கள். ஆக என்னுடைய மொழியும் போய்விட்டது, என்னுடைய சடங்கும் போய்விட்டது, நான் எதற்காக வாழ்கிறேன்? அவன் சொல்கிறபடி என்னுடைய கூலி வேலையை செய்வதற்கு நான் பணிக்கப்பட்டிருக்கும் பொழுது என்னுடைய பண்பாட்டை மரபுகளை நான் இழந்து விட்டேன். அடுத்த தலைமுறையிலிருந்து வேறு மொழிகளை பேசி அவர்கள் வாழ்வில் ஆதாரம் தேடிக்கொள்பவர்களாக இருந்தார்கள். கடல் பல கடந்து கரேபியன் கடலும் அட்லாண்டிக் கடலும் கலக்கும் ஒரு இடத்தில் இருக்கும் கொதுலும் இந்த சின்னஞ்சிறு தீவுகளில் இன்னும் அலைபாய்ந்து கொண்டிருக்கிறது தமிழ் மூதாதையரின் ஆன்மா என்று முடிக்கிறார் நூலாசிரியர். மிக அற்புதமாக இருந்தன அந்த வரிகள். எங்கேயோ அலைந்து கொண்டிருக்கிற அந்த ஆன்மா இன்னும் தமிழ் நெஞ்சங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அடுத்த கட்டுரையில் எரிமலை தீவில் 8 நாள்கள் அப்படிங்கிற ஒரு கட்டுரையும் இதனுடைய தொடர்ச்சியாகவே இருக்கின்றது. இந்த தீவின் 8.5 லட்சம் மக்கள் தொகையில் 2.5 லட்சம் பேர் இந்தியாவிலிருந்து, குறிப்பாக பாண்டிச்சேரி, காரைக்கால் ஆகிய பகுதியிலிருந்து இவர்கள் அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு கணக்கு. இதெல்லாம் எப்படி இவருக்கு தர முடியும் என்று எனக்கு தெரியவில்லை. இவ்வளவு தகவல்களை தேடுவதற்கு ஒரு 2 பக்க கட்டுரைக்கு அவர் உழைத்த உழைப்பு அது காலத்தால் அழிக்க முடியாதது என்பதை நினைக்கும் பொழுது பாராட்டத்தான் தோன்றுகிறது. கோபியோ, அதாவது the global organisation of people of Indian origin in reunion அமைப்பு, அந்த அமைப்பினுடைய தலைவர்கள் அவர்கள் எல்லோரும் தமிழ் பெயர்களைத்தான் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இங்கே எழுதி வச்சிருந்தேன், ரெஜிஸ் ராமசாமி, ராமசாமி இல்ல ராம்சாமி, அப்புறம் பெருமாள் பில்ஸ் கோவிந்தின், ஆறுமுகம் தி தர்மான். நான் நினைச்சிட்டேன், இதுல ஒரு பேர் ஆறுமுகம், பெருமாள், ராமசாமி அப்படின்னு நம்ம குழந்தைகளுக்கு பேர் வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தைகள் பெரியவர்களாகி நம்ம என்ன செய்வார்கள் என்று நான் நடுநிசியில் யோசித்து பார்த்தேன். நினைத்து பார்க்கவே பயமாக இருந்தது. நாங்கள் இந்த நாமினல் ரோல் லிஸ்ட்டை பார்ப்போம், ஒரு பேர் கூட சாதாரணமான பெயராக இல்லை, அனைத்தும் வடமொழி பெயர்களாக இருக்கிற மோகத்துக்கு சவுக்கடி கொடுக்கிற மாதிரி இருக்கின்றது இவர் கொடுத்த இந்த பெயர்கள் எல்லாம். அந்த கோபியோ நிறுவனத்தினுடைய அந்த தலைவர் நாராயணின் சாமி, நாராயணசாமி, நாராயணின் சாமி. இவைகளெல்லாம் உண்மையாக மேலை நாட்டு மோகம் கொண்டுள்ள நமக்கு சற்று திரும்பி பார்த்து நின்று நிதானமாக யோசியுங்கள், நம் பண்பாடு எங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று கூறுவதைப் போல இருந்தது. இதை விட ஆச்சரியமான ஒரு விஷயம், உண்மையாகவே அவர் இப்படியே எழுதியிருக்கிறார். இதை விட ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? தமிழ் படிக்க தெரியாத இந்தியாவின் பூர்வ குடிகளான இவர்கள் தமிழ்ச்சங்கம் ஒன்றை நிறுவி அதனை இயக்கியும் வருகிறார்கள்.
இந்த புலம் அமைப்பை நான் ஆச்சரியமாக இருந்தது. எங்கள் கல்லூரியில் 15,000 மாணவர்கள் படிக்கிறார்கள். அதில் இருக்கிற முத்தமிழ் மன்றத்துக்கு நான் பொறுப்பாசிரியர். 15 மாணவர்களை என்னால் வாரத்துக்கு ஒரு முறை சேர்க்க முடியாது. நானே சொல்லி 4 பேர் இருந்தாலும் 4 பேருக்காக இந்த மன்றம் நடக்கும் அப்படின்னு சொல்லி, யாருக்காக இவ்வளவு கூட்டம் வந்துள்ளது? அந்த தமிழ் ஆர்வலர்கள் மாணவர்களை சேர்க்க முடியவில்லை. தமிழே தெரியாதவர்கள் தமிழ் சங்கம் நடத்தி அதை தொடங்குறாங்க, நடத்துறதுதான் கஷ்டம். அதை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்ற உண்மை மெய்சிலிர்க்க வைக்கின்றது. சான்றோர் பெருமக்களே, அவர்கள் தீபாவளி கொண்டாடுகிறார்கள். நவம்பர் 11 நவம்பர் 15ஆம் நாள் வரை எத்தனை நாள் தீபாவளியை கொண்டாடுகிறார். அவர்கள் எந்த மொழி பேசுபவராக இருந்தாலும் இந்த மக்களோடு சேர்ந்து அவர்களும் அந்த விழாக்களை கொண்டாடுகிறார்கள். நிறைய கடைகள் இருக்கு, நம்ம சந்தை மாதிரி நிறைய கடைகள். அதிலே இசைக்கருவிகள், மரப்பாச்சி பொம்மைகள், சாமி உருவங்கள் என்று அனைத்தும் கிடைக்கின்றன. நம்ம ஊர்ல என்னெல்லாம் கிடைக்குமோ அவைகளெல்லாம் அங்கும் அந்த தீபாவளி சமயங்களிலே அந்த கடைகளிலே கிடைக்கின்றது. ஆக உலகம் முழுவதும் பயணம் மேற்கொண்ட இந்திரன் அவர்கள் கூறியுள்ளார், இந்த ரீயூனியன் நாட்டின் மொழி இன அடையாளங்களை கடந்த ஒரு சகோதரத்துவ வாழ்க்கை முறையை உலகமெங்கிலும் சுற்றிய நான் வேறெங்கும் கண்டதில்லை என்று நீங்கள் எழுதியிருக்கிறீர்கள் ஐயா. எத்தனையோ நாடுகளுக்கு நான் சென்றிருக்கிறேன். இந்த ரீயூனியன் தீவில் இருப்பதை போல ஒரு சகோதர பாசத்தை, ஒரு பண்பாட்டு சிகரத்தை நான் எங்கும் கண்டதில்லை என்பதை அவர் பதிவு செய்கின்றார். ஆப்பிரிக்க இலக்கியம் எனும் கட்டுரை உண்மையாகவே மனதுக்கு வலியை தருகின்ற மாதிரியே ஒரு 4 கட்டுரைகளை நான் இங்கு தேர்வு செய்திருந்தேன். இதை படிக்கும் பொழுது உண்மையாக மிகவும் வருத்தமாக இருந்தது. நான் நதிகளை அறிவேன். இந்த உலகத்தை போன்ற பழமையான, இது ஒரு கவிதை, பழமையான நதிகளை மனித உடலின் இரத்த நாளங்களில் ஓடும் இரத்த ஓட்டத்தை காட்டிலும் பழமையான நதிகளை நான் அறிவேன். எனது ஆன்மா இந்நதிகளைப் போன்றே ஆழமானது. விடியல்கள் குழந்தைகளாக இருந்தபோது நான் யூப்ரட்டிஸ் நதியினில் குளித்திருக்கிறேன். காங்கோவுக்கு பக்கத்தில் நான் குடிசைகளை கட்டிய போது அது என்னை தாலாட்டி இசைத்து தூங்க வைத்தது. நைல் நதியினை கர்வமாய் பார்த்து அதன் பக்கத்தில் பிரமிடுகளை எழுப்பியவன் நானே. நான் நதிகளை அறிவேன். தொன்மையான இருள் படிந்த நதிகள் எனது உயிர். இந்த உயிர் இந்த நதிகளைப் போலவே ஆழமானது என்று நதிகளை பற்றி பேசுகிறார் நீக்ரோ கவிஞன் லாங்ஸ்டன் ஹியூஸ். சொந்த மண்ணிலிருந்து 100 கோடி பேருக்கும் மேலாக விரட்டி அடிக்கப்பட்ட சம்பவம் இங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்னுடைய வீடு, என்னுடைய மண், என்னுடைய நீர், என்னுடைய நதி என்று அனைத்தையும் விட்டு விட்டு வெறும் பிணமாக இன்னொரு இடத்துக்கு போய் வாழ வேண்டிய ஒரு மனிதனின் மன உணர்வுகள் இங்கு பதிவு செய்யப்பட்டுள்ளன. கடந்த 400 ஆண்டுகளாக பிரிட்டிஷ், பிரெஞ்சு, டச் நாடுகளின் ஆதிக்கத்தின் கீழ் இருந்த ஆப்பிரிக்கா தனது அடையாளத்தையே இழந்து போனது. இவர் ஏன் இவ்வளவு பதிவு செய்கிறார் என்றால், இழந்து போனது இழந்து போனது, நாம கூட எத்தனை வருஷமாச்சு சுதந்திரம் வாங்கி எதிலிருந்தும் விடுபட்டதாக தெரியவில்லை. நாம் இன்னும் புலம்பிக் கொண்டேதான் இருக்கின்றோம். ஆனால் ஆப்பிரிக்க நாட்டு மக்கள் எதையெல்லாம் இழந்தார்களோ ஒன்றை மட்டும் கையில் எடுத்துக்கொண்டார்கள். அவர்கள் எழுதுகிறார்கள், பேசுகிறார்கள், படிக்கிறார்கள். பிடல் காஸ்ட்ரோ கியூபா நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்க நினைத்த போது அவர் சேகுவேராவுடன் சேர்ந்து கொண்டு செய்ததெல்லாம் தன்னுடைய நாட்டு மக்கள் அனைவருக்கும் கல்வி வேண்டும், எல்லோரும் கல்வி கற்க வேண்டும், கல்வியின் மூலமாகத்தான் நாடு உயரும் என்பதை சேகுவேரா நினைத்திருந்தார். அதே முறையில் தான் இந்த ஆப்பிரிக்க மக்கள், அவர்கள் வலி அதிகமாக இருந்தது, தேவை அதிகமாக இருந்தது. இதற்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? ஏன் இவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டார்கள்? இவர்களின் தோல் கருப்பாக இருந்தது என்ற காரணத்தினால். இவர்கள் கருப்பர்கள், இவர்கள் வெறுத்து ஒதுக்கப்பட வேண்டியவர்கள் என்று. எனவேதான் கருப்பு தோலை ஒரு போர்க்கொடியை போல உயர்த்தி பிடியுங்கள். என்ன அழகான வார்த்தை! கருப்பு தோலையை ஒரு போர்க்கொடியை போல நீங்கள் உயர்த்தி பிடியுங்கள் என்று முழக்கம் எழுந்தது. மேல்நாட்டு பண்பாட்டு ஆதிக்கத்தை முழு மூச்சுடன் எதிர்த்ததால் தான் சார்த்தர் கருப்பு எழுத்துக்கள் நம் காலத்தின் உண்மையான புரட்சி எழுத்துக்கள் என்று கூறினார். இன்னும் இவைகளை போல நிறைய எழுதியிருக்கின்றார். கருப்பா வெளுப்பா என்பது முக்கியமல்ல, எழுத்தின் இலக்கிய தரத்தை பொறுத்தது என்று எழுத்தாளனை மையப்படுத்திய பிறகுதான் ஆப்பிரிக்க மக்களிடையே மறுமலர்ச்சி ஏற்பட்டது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த இன விடுதலை போராட்டத்தை முன்னெடுக்க யாராவது வருகிறீர்களா என்று இந்திரன் அவர்கள் கேட்டிருந்தால் முதல் முதலில் நான் தான் வந்திருப்பேன். ஏனென்றால் உங்கள் எழுத்துக்கள் அமைதியாகத்தான் இருக்கின்றன, உங்களைப் போலவே. ஆனால் அவைகள் ஏன் இப்படி ஒரு உள்ளத்தில் எழுத எழுத மயிர்கூச்சரிப்பு வருது, உடம்பெல்லாம் சிலிர்க்கிறது. இப்பொழுதே எழுந்து யார் ஆப்பிரிக்கானே தெரியாது, எதுக்கு போராடணும்னு எனக்கு தெரியல. ஆனா 2 மணிக்கு ஒரு வேளை இவர் அழைத்து எல்லோரும் வாருங்கள், இதைத்தானே பாரதி செய்திருப்பான் இல்ல? அண்ணன் தம்பிகள் நாங்கள் அடித்துக் கொள்வோம், புலையனே நீ யாரடா வந்து இடையிலே என்று ஆங்கிலேயனை கேட்கிறார் இல்லையா? அதைத்தான் இவருடைய எழுத்துக்கள் செய்து கொண்டிருக்கின்றன. உங்களுடைய அந்த எழுத்தாணிகளை நீங்கள் ஏகாதிபத்தியம் திரட்டும் வாழ் வீச்சுகளாக, கருவிகளாக கையாண்டுள்ளீர்கள். சில இடங்களில் பீரங்கிகளாக கூட நீங்கள் கையாண்டுள்ளீர்கள். டிரான்ஸ்லேட்டர் is a traitor என்கிறார் அசோகமித்திரன். மொழிபெயர்ப்பாளர்கள் துரோகிகள் என்ற தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதியுள்ளார். மொழிபெயர்ப்பை பற்றி ஐயா அவர்கள் மிக சிறப்பாக பேசினார்கள். ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் இருப்பதனால் இதை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். மொழிபெயர்ப்பாளர்கள் துரோகிகள் என்றால் உணர்ச்சிகளையும் மொழிபெயர்க்க முடியாது, பண்பாட்டையும் மொழிபெயர்க்க முடியாது, மரபுகளையும் பெயர்க்க முடியாது. பின்ன எதுக்கு சார் அதை பண்ணணும்?
அதற்கு அவர் விளக்கம் தருகின்றார். மொழி எனக்கு தெரியவில்லை என்ற காரணத்திற்காக என்னுடன் வாழும் சக மனிதனின் சுக துக்கங்களை நான் அறிந்து கொள்ளாமல் இருக்க முடியாது. நான் இதை வேற எங்கேயும் படிச்சதில்லை, இவருடைய எழுத்துக்கள்ல தான் படிச்சிருக்கேன். நீ பாஷை தெரியாது, நீ மலையாளம் பேசுற, நீ தெலுங்கு பேசுறேங்கிறதுக்காக உன்னுடைய எண்ணங்களை நான் அறிந்து கொள்ளாமல் போனால் நான் எப்படி மனிதநேயமுடையவளாக இருக்க முடியும்? எனவே மொழிபெயர்ப்பு தேவை என்று கூறுகின்றார். ஆனால் இந்த சுஜாதா அவர்கள் இவருடைய மொழிபெயர்ப்பை ஒரு விமர்சனம் செய்துள்ளார். எனக்குமே இது புரியல சார், ஒண்ணுமே புரியல. நாம் ஒரே முதலாளியை கொண்டிருக்கிறோம், இன்றோ உனக்கு முதலாளி இல்லை, நானோ மேலும் அதிகமாக உறிஞ்சும் ரொட்டிக்கு மாறிவிட்டேன். இதுல சுவை இல்ல, குணம் இல்ல, நறுமணம் இல்ல. ஆனா சுஜாதா அவர்கள் இவர்கிட்ட கேக்குறாங்க. அப்ப இவர் என்ன பதில் சொல்றாருன்னா, ஒரு மொழிபெயர்ப்பின் வரிகளை புரிந்து கொள்வதற்கு பின்னால் அவர்களுடைய மரபுகளை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒண்ணும் இல்லைங்க, நம்ம கிராமத்துல ஒரு டீ டம்ளரு, அதுல டீ இருக்கும், வறுக்கி இருக்கும், பண்ணு இருக்கும். சிலதெல்லாம் நீங்க ரொம்ப முக்கி எடுத்தீங்கன்னு சொன்னா அந்த பாதி டம்ளர் டீய அந்த பண்ணு உறிஞ்சிரும். திருப்பி குடிக்கிறதுக்கு பாதி டம்ளர் தான் தேநீர் இருக்கும், இவ்வளவுதான். அது வறுமையின் அடையாளமாக காட்டப்படுகின்றது. அதற்கு பின்னால் இப்படி ஒரு புரிதல் இருக்கிறது என்பதை நீங்கள் வாசிப்பவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அவர் நினைவுறுத்துகிறார். உண்மையாகவே ஒத்துக்கொள்கின்றோம். கலைவாணியிடம் பாரதி கேட்பதைப் போல தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், இவரும் அதைத்தான் கேட்கின்றார். பாரதி, நீ கேட்பதைப் போலத்தான் நானும் கேட்கிறேன். ஏனென்றால் இவைகளெல்லாம் மொழிபெயர்ப்பாளர்களுக்கு மிகவும் அவசியம். என்னுடைய இரண்டு கோரிக்கைகள், மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை மனோன்மணியம் நாடகத்தை தழுவல் நாடகமாக எழுதுகின்றார். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை லைட் ஆஃப் ஏசியா என்பதை ஆசிய ஜோதி என்று எழுதுகிறார். ஆனால் அவைகளை நீங்கள் படித்திருப்பீர்கள் என்றுதான் நினைக்கின்றேன். மழலை உரையாடாமல் வாய்முத்தம் தாராமல் செய் கிடத்தல் கண்டெனக்கு சிந்தை தடுமாறுதையா, பின்னி முடிச்சிடமா பிச்சிப்பூ சூட்டிடமா என்ற மொழிகள் எக்காலம் கேட்பனையோ. ஒரு பிள்ளையை பிணமாக கையில் தூக்கி திரிகின்ற தாயின் மனநிலையை இதைவிட வேறு எப்படி உருக்கமாக சொல்ல முடியும்? ஒரு புருஷோத்தமன் வாணி காதலை சொல்கின்ற மனோன்மணியம் நாடகத்திலே நெடுந்தூரம் நீர் வந்து கொண்டிருக்கின்றது நதியிலே. நடராசன் காத்திருக்கிறான் வாணிக்காக. இரண்டு கைகளில் இப்படி தண்ணீரை எடுத்தவன் என்ன கேட்கிறான் தெரியுமா? ரொம்ப தூரமா ஓடி வர்றீங்களே, வலிக்குதா? எந்த மொழியில் இருந்தால் என்ன? இதை விட ஒரு மொழிபெயர்ப்பை நீங்கள் எப்படி கொடுக்க முடியும்? ஒரு கூழாங்கல்லை எடுத்துக்கொண்டு இந்த நிலைக்கு வருவதற்கு நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்க வேண்டும்? இந்த மொழிபெயர்ப்பெல்லாம் எப்படி ஜெயித்தது? இதற்கு பின்னணியில் என்ன இருக்கிறது? இலக்கியங்களிலே மூக்கை பற்றிய உவமைகள் குறைவு. நீங்கள் தமிழ் இலக்கியங்களை புரட்டி பாருங்கள், சங்க இலக்கியத்திலும் பாருங்கள், அந்த கலை உணர்வு நமக்கு இல்லை, அவ்வளவுதான். ஆனா மனோன்மணியம் நாடகத்துல எப்போ ஏசிய நாசியாய் அப்படின்னு சொல்லி சுந்தரம் பிள்ளை சொல்லுவாரு. எள்ளின் கூமை அதை விட சிறந்த மூக்கை உடைய பெண்ணே அப்படிங்கிற மாதிரி இது போன்ற ஒரு படைப்புகள் உருவாகுமானால் எல்லோருக்கும் எல்லாமும் பயன்படும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து இந்த அருமையான வாய்ப்பிற்கு நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.